தமிழில் இப்படித்தான் படம் ஆரம்பமாகுதுன்னு சொன்னப்போ மற்ற மொழிகள்லையும் இப்படி இல்லையா, இல்லைன்னா மற்ற மொழிகளில் வேறு எப்படி அப்படிங்கிற கேள்வி எழும். உண்மையை சொன்னால் மற்ற மொழிகளில் மட்டும் இல்லை, தமிழ்லையும் ஆரம்ப கட்டத்தில் ஒரே மாதிரி தான் படங்கள் ஆரம்பமாச்சு. ஒரு சில வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் அப்படித்தான். அதுக்கப்புறம் தான் தமிழில் ஒரு மாற்றம் வந்து கதை கேட்க ஆரம்பித்து, தயாரிப்பாளர் டைரக்டர்கிட்ட கதை கேட்க ஆரம்பித்து, டைரக்டர் கதை சொல்கிறதுக்காக தயாரிப்பாளரை தேட ஆரம்பித்து, அப்படி ஒரு நடைமுறை உருவாச்சு. ஆரம்ப கட்டத்திலும் சரி இப்பவும் சரி மற்ற மொழிகளில், குறிப்பாக ஹாலிவுட்லேயும் மற்ற உலக சினிமாக்கள் எடுக்கிற இடங்களிலையும், இங்கே இந்தியாவில் கூட மற்ற மொழிகள்லையும் ஒரே மாதிரி தான் சினிமா ஆரம்பமாகும். ஏதோ ஒரு நபர், சினிமா மேலே ஆர்வம் கொண்ட நபர், ஒரு கதையை எங்கேயாவது இலக்கியத்தில் படித்ததோ இல்லை நாடகமாக பார்த்ததோ அல்லது மித்தாலஜிக்கலாக அவருக்கு பிடிச்சதோ, ஊர் கதைகளாக எங்கேயாவது கேட்ட கதைகள், இப்படி ஏதோ ஒரு கதை அவருக்கு பிடிச்சி இந்த கதையை படமாக பண்ணால் எல்லாருக்கும் பிடிக்கும், ஜெயிக்கும் அப்படின்னு முடிவு செஞ்சு அவர் அந்த படத்தை எடுக்கலான்னு முடிவு செய்கிறார் இல்லையா, அங்கே தான் ஒரு படமே ஆரம்பமாகும். அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த ஒரு இயக்குனர் தேடுவார், அந்த கதையை எடுக்கிறதுக்கு தகுந்த இயக்குனர் தேடுவார். ரெண்டு பேரும் சேர்ந்து மற்ற விஷயங்களெல்லாம் முடிவு செய்வாங்க. இப்படி தான் வழக்கமாக ஒரு படம் ஆரம்பமாகும். இதுக்கு முக்கியமாக தேவை தயாரிப்பாளருக்கு இலக்கிய பரிச்சயம் அல்லது படிக்கிற பழக்கம், குறைஞ்சபட்சம் சினிமாக்கள் பார்க்குற, நாடகங்கள் பார்க்குற பழக்கம். ஏன்னா ஆரம்பத்தில் கதை நாவல்களை எல்லாம் படித்து அல்லது நாடகங்களை பார்த்து அந்த கதைகளை படமாக்க ஆசைப்பட்டாங்க. ஏற்கனவே வழி வழியாக நாம் கேள்விப்பட்ட மித்தாலஜிக்கல் ராமாயணம், பாரதம், குரான், பைபிள் போன்ற புத்தகங்களில் சொல்லப்பட்ட வழி வழியாக சொல்லப்பட்ட கேள்விப்பட்ட கதைகளில் ஒரு சில கதைகள் அல்லது மொத்தமாகவே இதை படமாக எடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஒரு சில கதைகள் ஊரில் நம்ம சின்ன வயசுலேருந்தே கேட்டிருப்போம், இப்போ கூட கேட்டுட்ருப்போம். யாராவது எங்கேயாவது நடந்த கதைகளை பற்றி சொல்லுவாங்க, இந்த நடந்த கதை, நடந்த சம்பவம், இதை படமாக்கலாம்னு ஆசை வரும். அப்படித்தான் ஒவ்வொருத்தரும் ஒரு படத்தை ஆரம்பிப்பாங்க. அதன் பிறகு புதுசு புதுசாக கதைகள் தேவைப்பட்டது. அப்போது கதைகளை தேடி போக ஆரம்பித்தாங்க தயாரிப்பாளர்கள். கதை எழுதுகிறவங்க அதுக்கான அமைப்புகள், ரைட்டர்ஸ் யூனியன் மாதிரி ஒரு சில அமைப்புகளில் தங்களுடைய கதைகளை பதிவு செஞ்சு வைப்பாங்க. வெளிநாட்டையும் அப்படித்தான். ஒரு உதாரணம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சில்வர் ஸ்டாலின் ஒரு கதை எழுதி அங்கே இருக்கிற யூனியனில் பதிவு பண்ணி வச்சுருந்தார். ஒரு தயாரிப்பாளர் கதை தேடிட்டு இருக்கும்போது இந்த கதையை பிடிச்சி ஒரு இயக்குனரோட சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கதை கேட்க போயிருக்காங்க. கதை தர்றேன், ஆனால் ஹீரோவாக நான் தான் நடிப்பேன் அப்படின்னு சில்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்கார்.
அவர் சின்ன வயசுலேயே போலியோவால் பாதிக்கப்பட்டு உடலில் சில குறைகள் இருக்கிற ஆள். கதையிலேயோ ஹீரோ குத்துச்சண்டை வீரர். இது எப்படி சரியாகும்னு தயாரிப்பாளரும் இயக்குனரும் அவரை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் பிடிவாதமாக இருந்திருக்காரு, நான் தான் ஹீரோவாக நடிப்பேன்னு. கதை வேணுமே, கதை தானே அஸ்திவாரம்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த கதையை படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டதுனால அந்த டைரக்டரும் தயாரிப்பாளரும் சரி அவரையே ஹீரோவாக போடலான்னு படம் எடுக்க ஆரம்பித்தாங்க. அப்படி ஆரம்பித்த படம் தான் ராக்கி. இது ஒரு உதாரணம் தான். இது மாதிரி நிறைய விஷயங்கள் கதைகளுக்காக தேடி போன கதைகள் தயாரிப்பாளரும் இயக்குநர்களும் அப்படியெல்லாம் நடந்திருக்கு. நல்ல நல்ல படைப்புகள் வந்துட்டு இருந்தது. ஆனால் சில காலங்களுக்கு பிறகு முக்கியமாக தமிழில் இது கொஞ்சம் மாறிடுச்சு. ப்ரொடியூசர்ஸ் கதை தேட போகிறது நின்றுச்சு. இயக்குநர்கள் எங்ககிட்டயே கதை இருக்குது, புதுசாக கதை பண்ணியிருக்கோம், அந்த கதையை நீங்கள் கேட்டு பாருங்கள் அப்படின்னு கதை சொல்ல ஆரம்பித்தாங்க. ஸோ கதை கேட்குற பழக்கமும் கதை சொல்கிற பழக்கமும் ஆரம்பிச்சிருச்சு. அப்படி படங்கள் ஆரம்பமாச்சு. தமிழில் எது நடக்குதோ அதைத்தான் தெலுங்குலேயும் கன்னடத்துலேயும் அப்படியே பின்பற்றுவாங்க, ஒரு சில வித்தியாசங்களோட. அதனால தான் படிப்படியாக இப்போ தமிழை போலவே தெலுங்குலேயும் கன்னடத்துலேயும் இதே நடைமுறை பரவலாயிடுச்சு. மலையாளத்தில் ஒரு சில வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் இந்த பிரச்சனை இல்லை. உலக சினிமாக்களை போல் அங்கேயும் தயாரிப்பாளர்களோ இயக்குநர்களோ புத்தகம் படிப்பாங்க, நாடகம் பார்ப்பாங்க, நாவல்கள் கதைகளை தேடி எடுத்து அதுக்கு திரைக்கதை எழுதுவதற்கு தனியாக ரைட்டர்ஸை வச்சு திரைக்கதை பண்ணுவாங்க, அதை டைரக்டர் படமாக்குவாங்க. அந்த நடைமுறை இப்போவும் மலையாளத்தில் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில தயாரிப்பாளர்கள் ஒரு சில இயக்குநர்கள் தமிழை பின்பற்றி அந்த நடைமுறையையும் அங்கே கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய படங்களில் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் அப்படின்னு கார்டு போட ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் நல்லதா கெட்டதான்னு நம்ம விரிவாக பேச வேண்டியிருக்கு. இதோடைய தாக்கம் எப்படி இருக்குது என்பதையும் விரிவாக பேச வேண்டியிருக்கு. இப்போ இதை ஒரு ஹிண்டாக மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இனிமேல் சொல்லப்போகிற சில விஷயங்களுக்கு இது அஸ்திவாரமாக தேவைப்படுது. அதனால்.